Hello, welcome back to my YouTube channel thenuusvlogs. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியோட குட்டி vlog தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாருமே சூப்பராகவே வந்து விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே அந்த மாதிரி தான். எப்போவுமே வருஷம் வருஷம் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து ஈவினிங்கில் தான் வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் இந்த வருஷம் நான் காலையிலே கும்பிட்டேன். ஏன்னா ஈவினிங் கொஞ்சம் வேலை இருக்குன்றனால நைட்டே வந்துட்டு சுண்டலெல்லாம் ஊற வச்சுருந்தேன். அதெல்லாமே வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிட்டேன். சைடில் வந்துட்டு நான் பால் டீ போடுறதுக்கு வச்சாச்சு. இன்றைக்கி நான் பூர்ண கொழுக்கட்டை பண்ணுறனால ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு அதையும் குக்கரில் வேக போட வச்சிட்டேன். விளக்கெல்லாமே வந்துட்டு முந்தின நாள் ஈவினிங்கே வந்துட்டு விளக்கி வச்சுட்டேன். காலையில் எழுந்தோன்னே தொடச்சிட்டு அப்படியே சந்தன குங்குமம் வைக்கிறது தான். அது எல்லாத்தையுமே நீட்டாக தொடச்சிட்டு அதுக்குமே பொட்டு வச்சு எடுத்தாச்சு. என்னோடய பூஜை ஷெல்ஃப் வந்துட்டு ஒரு கொஞ்சம் குட்டியானது தான். அதெல்லாம் நான் எல்லாமே வந்துட்டு நேற்றே நீட்டாக தொடச்சி பழைய பூவெல்லாம் எடுத்து மாற்றி வச்சாச்சு. இந்த வாட்டி நான் ஒரு 4 o'clockன்ற மாதிரி எந்திரிச்சிருந்தேன். எந்திரிச்சு நான் ஃபஸ்ட்டு குளித்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் குட்டீஸை எழுப்பலான்னு சொல்லிட்டேன். பூ பழம் எல்லாமே வந்துட்டு நேற்றே சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏன்னா ஈவினிங் கும்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஆனால் நான் காலையில் இந்த வருஷம் கும்பிடலாம் அப்படின்றனால தான் எல்லாமே ஈவினிங்கே ரெடி பண்ணி வச்சாச்சு. சுண்டலுக்கு வந்துட்டு சுண்டல் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. அதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் கூட 1 ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்த்துட்டு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இதை போட்டு வதக்கிடுங்க. அப்புறம் வேக வச்சுருக்க சுண்டலை இதில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பெருங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நானுமே ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இதை நல்லா தண்ணி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வத்துற வரைக்கும் வதக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பூ இருந்தால் அதில் ஆட் பண்ணிவிட்டு வதக்கி வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா பூர்ண கொழுக்கட்டைக்கு அதுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் துருவன தேங்காய் இது கூட சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு, தேங்காய் துருவல், வெல்லம் இதெல்லாம் சேர்த்து தான் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாட்டி நான் மோல்டு வாங்கியிருந்தேன். ஏன்னா அந்த மோல்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்றக்காக தான் அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, தேங்காய் போட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அது கூட பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு, அதையும் இதில் வடிச்சிட்டு ஆட் பண்ணிடுங்க. நான் 1 கப் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்தேன். அதுக்கு 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு வெல்லமே போதும் உங்களுக்கு. வெல்லம் சேர்த்ததும் நல்லா இலக்கம் கொடுத்து வரும். அதை நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பருப்பை நல்லா மேஷர் வச்சு மசிச்சு விட்டுடுங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணுறக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி, 1 ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து 2 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வறுத்த அரிசி மாவு. அதை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மீடியமில் வச்சு கைவிடாமல் கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சேர்ந்து வரும். இந்த சைடில் உள்ளே வைக்கிற பூர்ணமும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஆறுனதும் உள்ளே வச்சுக்கலாம், இன்னுமே கெட்டியாகி வரும். இப்போ கை பொறுக்க அளவுக்கு மாவு சூடு வந்ததும் ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க.
இதை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம மோல்டில் தான் பண்ண போகிறோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் மோல்டையும் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த ஷேப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்காக அந்த மோல்டில் கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நெய் தடவிட்டு அந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை நல்லா வந்து இந்த மாதிரி உருட்டி அதுக்குள்ளே வச்சுட்டு நடுவில் வந்து கொஞ்சமாக வந்து சைடில் அமுக்கி விட்டிங்கன்னா அந்த ஷேப்பெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் சின்னதாக ஓட்டை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையோ அந்த ஸ்டஃபிங்கு உள்ளே வச்சுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக அந்த மோல்டுலேருந்து வந்துடும். பார்க்கும்போது அழகாக இருந்ததுங்க. இது செய்யறது கொஞ்சம் பொறுமையாக நம்ம செய்யணும். இல்லை நார்மலாக நம்ம வந்து குட்டி குட்டி மாவாக எடுத்து பண்ணுவோம்ல, அதுவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஆனால் ஷேப் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருந்ததுன்னு. எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே ஸ்டீமரில் 5 to 10 minutes இருந்தால் போதும், சூப்பராக வெந்து வந்துடும். ஃபஸ்ட்டெல்லாம் சாமி கும்பிடும்போது சிம்பிளாக வந்துட்டு வாழை இலைன்ற மாதிரி ஒரு பிளேட்டு வச்சுருப்பேன், அதில் தான் கும்பிட்டேன். ஆனால் எனக்கு இந்த வாழை இலை வளர்க்குறன்றது அவ்வளோ ஆசைங்க. அதுதான் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் இதில் இந்த படைச்சி இதெல்லாம் கும்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெத்தலையெல்லாம் இந்தியன் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாழை இலை வீட்டில் இருக்கிறதே எடுத்துட்டேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் பண்ணதை அப்படியே வச்சுட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளேயும் குட்டீஸ் எல்லாமே எழுப்பி ஹஸ்பண்ட் எல்லாத்தையுமே எழுப்பி விட்டாச்சு. டீ எல்லாம் குடிச்சிட்டு அவங்க எல்லாருமே குடித்து ரெடி ஆகிட்டாங்க. நான் விளக்கு ஏற்றுனதும் கரெக்டாக சாமி கும்பிட்றதுக்கு ஹஸ்பண்ட் பாப்பா எல்லாருமே சூப்பராக ரெடி ஆகி வந்துட்டாங்க. இந்த மாதிரி தான் எப்போவுமே வருஷம் வருஷம் என்னோடய விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விசேஷமாக இருக்கட்டும், சிம்பிளாக நான் இந்த மாதிரி கும்பிட்டுப்பேன். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா வெண்பொங்கலும் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நான் கொலக்கட்டை சுண்டலெல்லாம் எக்ஸ்ட்ராவே பண்ணியிருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு 2-3 பேர் இந்தியாவுக்கு இந்த வருஷம் லீவுக்கு போகல, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் ஷேர் பண்ணியாச்சு. அவங்களுமே சாமி கும்பிட்டதை எனக்கும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்படி தான் என்னோடய நாள் அப்படின்னு அன்றைக்கி போயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.